ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருமணம் வணக்கம். நான் தான் உங்கள் pattukkottai karthik பேசுகிறேன். இப்போ அடுத்த ட்ரிப்பு எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா Hogenakkal தாங்க போயிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Hogenakkal ஃபாரஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம போயிட்டு இருக்கோம். அடுத்தடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கணும்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளிமான்கள், காட்டெருமைகள் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. போறப்ப இது மாட்டுதான் பார்ப்போம். அப்படி கண்டிப்பாக மாட்டுச்சு அப்படின்னா வீடியோல கண்டிப்பாக காட்டுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. டூருங்கிறது வாழ்க்கை இம்பார்ட்டன்டான விஷயம், எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க.
சின்ன சின்ன வளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தான் இருக்கும். நம்ம அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். Hogenakkal ட்ரிப்பு எப்படி இருக்க போகுது இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. பார்த்துட்டு லைக் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். என்ன இந்த டூரை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக Hogenakkal வந்தாச்சுங்க. Hogenakkal தங்களை வரவேற்கிறது. வாங்க உள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி சொன்னது தான், Hogenakkal வந்திருக்கோம். சூப்பரான வியூ பாயிண்ட்டு, செமையாக இருக்குது எல்லாமே. நல்லா செம்ம பிளேஸு. எல்லாரும் இந்த லைஃப்பில் வந்து ஒரு டைமையாச்சும் இந்த மாதிரி இடத்துல வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது.
தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படகுல வந்து ஏறி போயிட்டு இருக்காங்க ஒரு அக்கா. எங்கே போகிறாங்க பார்த்தீங்கன்னா சும்மா சுற்றி பார்க்கலாம் இல்லைங்க, கடை வியாபாரம் பண்ணுறதுக்காண்டி போகிறாங்க. அதாவது இந்த கரையிலேருந்து அக்கறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டூரிஸ்ட் பிளேஸ் வருவாங்கிறதுனால அங்கே வியாபாரம் பண்ண போகிறாங்க. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பார்த்துங்க Hogenakkal. இப்போ வந்து ரெண்டு வகையான மீன் வாங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்டியான மீன் வந்து பார்த்தீங்கன்னா பில்லிக்கெண்டை மீன் சொல்லுவோம், பில்லிக்கெண்டைன்னு. அது வந்து பாறை இடுக்குள்ள தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமான பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மீன் வாங்கி நான் சமைச்சு இப்போ சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பாருங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, வாங்க பரிசெல்லாம் பணம் பண்ணிட்டு வந்துடலாம்.
எந்த இது ஊர் பேர் என்ன மறந்து போச்சியா?
அதான் யூடியூப்ல எடுக்கிறாப்ல Hogenakkal.
Hogenakkal மறந்து போச்சு ஸ்பாட்டு. இதில் பார்த்துட்டு இருப்பீங்க.
ஓ, இது
ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அது கையில் உள்ள உதவி, அது துடுப்பா உதவியால் நவத்தி போயிட்டு இருக்காரு. அப்படியே நிறைய மோட்டரை வச்சு போயிட்டு இருப்பாங்க போட்டிங்லலாம். ஆனால் இது பரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணால் மட்டும் தான் மூவ் பண்ணி போயிட்டு இருக்க முடியும். தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 பரிசல் படகு போயிட்டு இருக்கிறத பார்ப்பீங்க.
முதல் மரியாதை படத்துல பார்த்துல அந்த பரிசல் தான் இது.
ஆமாம், முதல் மரியாதை.
நாங்கள் அதுதான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கியிருக்கோம்.
ஆமாம்,
வைதேகி காத்திருந்தா.
வைதேகி காத்திருந்தாள் ஐயா சொல்லிட்டாரு.
வைதேகி காத்திருக்கு.
அந்த பாட்டு ஏதோ பாட்டு வருமே, என்ன பாட்டு?
அது எல்லாத்துலயும் ஓட்டின பரிசல் இந்த பரிசல் தான். இதான் வேணும்னு கேட்டு வாங்கியிருக்கோம்.
பாருங்க, முழுக்க முழுக்க தண்ணி. சுற்றில வந்து பார்த்தீங்கன்னா மழை தான். நாங்கள் அங்கேருந்து வந்தோம். அங்கேருந்து வந்துட்டு இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோம். Super spot. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு டைம் ஆச்சு வந்து அனுபவிச்சு பாருங்க. என்ன வெயில் தான் மண்டையை புழைக்கிறது. டைம் என்னன்னு பார்த்துக்க சங்கர். இதில் பாரு, மணி கரெக்டாக 10:50 50 எடுத்துரு.
ஆனா வெயில் தான் சுல்லுன்னு அடிக்குது.
நீ அந்த பில்லு போட்ட பத்தியா, அங்கேயே என்ட்ரி ஆகிடும் இப்போ நம்பர்லாம்.
ஆ,
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படகுல வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் போயிட்டுருக்கோம். இந்த பரிசலில், பக்கத்து பரிசலில் 3 பேர் போயிட்டுருக்காங்க.
ஒரு பரிசலுக்கு 4 பேர் தான் அலோடு.
பாருங்க, தொட்டி பாலத்துலேருந்து நம்ம தாண்டி அங்கேருந்து வந்தாச்சு.
இல்ல,
இப்போ
அங்கே நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் டாட்டா காமிக்கிறாங்க.
நம்ம 9ஆம் தேதி நம்ம கிளம்புறோம். நான் 7, 8, 9 தானே இருப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ தாத்தா கட்டுறாங்க எல்லாரும் மேலே.
நம்ம 9 நைட்டு தானே கிளம்புறோம். 8 நைட்டு கிளம்புவோமோ?
இந்த வீடியோ இது மாதிரி தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அப்போ டேட்டு சேஞ்ச் பண்ணுவோமா?
பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை.
Pattukkottai Karthik
சரி சரி, பார்த்து சொல்லுங்க, நம்ம அந்த டேட்டு பண்ணுவோம்.
super spot.
Hi.
இது பேர் சங்கர். ஒரு டீமாக போயிட்டுருக்கோம்.
கிளம்பியாச்சு
இந்த இடத்த விட்டு கிளம்பி அடுத்த வேற ஸ்பாட் போக போகிறோம். இப்போ
நம்ம. ஆனால் அதுக்கு.
சுற்றிலும் மலை, மரம், பாறை இது மட்டும் தாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடையும் போட்டிருப்பாங்க.
இதெல்லாம் வந்து ஆனா இந்த காட்டு
அது எப்படின்னு கேட்குறீங்களா? அதை காட்டுறேன் பாருங்க.
என்ன?
இப்போ அடுத்ததாக நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா மணல்மேடுங்கிற இடம். அதாவது நம்ம பரிசலில் வந்தோம் பார்த்தீங்களா, அதாவது இங்கிட்டு வந்து தமிழ்நாடு, அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக வந்து கர்நாடகா எல்லை. ரெண்டு எல்லைக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணல்மேடுங்கிற ஏரியா சூப்பரான ஸ்பாட்டு, செமையான இடம்.
போகிற கடை போடா. சொந்தக்காரனே கம்மியாக இருக்கா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரில் வந்து பார்த்தா மட்டும்தாங்க பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்பாட்டு.
சொந்தக்காரன் நிறையா இருக்கிறதால சாமி சொந்த பந்தம் வருது. நான் போவேன் நிற்க முடியறதில்ல.
ஒரு வழியாக நம்ம பரிசலில் போயிட்டு வந்தாச்சுங்க. இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் அந்த பரிசலில் போனோம்ல அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ travel பண்ணி வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது pattukkottai karthik.